ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை பொதுவாக நமது ராசிக்கு, கடகராசிக்கு உண்டான பொதுவான ராசி பலன்களாக காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் போன்ற தினசரி நிகழ்வுகள் எப்படி அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். இதை வந்துட்டு ஒரு வழிகாட்டியாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஏன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய அமைப்பு பொறுத்து தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமான பலன்களை வழங்க முடியும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வழிகாட்டியாக, அதாவது எந்த காரியங்களை எப்போ செய்தால் நல்ல எஃபெக்ட் போட்டால் உங்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்கும், எந்த காரியத்தை வந்து நிதானித்து எப்போ செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வழிகாட்டுதலாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. வாங்க, இன்றைய தினம் சனிக்கிழமை நமது கடகராசி என்பதற்கான ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. பதினோராம் இடத்துல இன்றைய தினம் குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது, நன்மைகள் ஏற்படுத்தி தரும். ராசியிலேயே புதன் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக, அது தவிர ஐந்தாம் இடத்தை ஐந்து கூடிய எவனும் செவ்வாய் பகவான் பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகமான சூழ்நிலையும் இருக்க நண்பர்களே. குரு பார்வையும் ஐந்தாம் இடத்திற்கு கிடைக்கிறது. ஸோ இந்த நமக்கு வந்து அதிகமான நன்மைகள் ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தருங்கிறதுனால இன்றைய தினம் ஒரு கலகலப்பான ஒரு நாளுங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு நேர்த்தி இருக்குங்க. பர்ஃபெக்டாக உங்கள் காரியங்களை முடித்து இன்றைய தினம் மகிழ்ச்சியான நல்ல கலகலப்பான சூழலை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்கிறதுனால நீங்கள் அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்து விதமான செயல்பாடுகளை செய்யும் போதும் இன்றைய தினம் கூடுதலாக நீங்கள் வந்து அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுடைய காரியங்கள் மிக துல்லியமாக உங்களால் முடித்து நிறைய வெற்றிகளை பெற்று நல்ல லாபகரமான சூழ்நிலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் புதிய பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அது மூலமாக அதிகரிக்குங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாளுக்கு நேர்த்தியாக உங்கள் பணிகளை செய்யக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், முன்னேற்றம் கூடும். இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் உங்க குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்பத்துல சந்தோஷமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியும் இன்னைக்கு. அந்த மாதிரி நல்ல ஒரு மனநிலையில் நீங்க இருப்பீங்க. ரிலாக்ஸேஷன் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. எத்தனை போட்டிகள் இன்னும் உங்களுக்கு உங்களுக்கு இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக சமாளிப்பதற்கான பிளான் உருவாக்கி கொள்ள முடியும். ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய காம்படிஷன், நிறைய போட்டிகள் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. வியாபார பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்துல சின்ன சின்ன மாற்றங்களை செய்து உங்க வியாபாரத்தை நீங்க டியூன் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்ல முன்னேற்றம் இருக்கு நண்பர்களே. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலானவே முன்னே முன்னேற்றத்தை உங்களுக்கு உருவாக்கி தருங்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பிளான் பண்ண பணிகள் எல்லாத்தையுமே நீங்க செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏதாவது இடமாற்றம் பண்ணணும் உங்க அலுவலகத்தை அல்லது உங்க வீட்டை வந்து இடமாற்றம் பண்ணணும் அப்படின்னா அது குறித்த எண்ணங்களை நீங்க சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் உங்க வீட்டுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நிறைவேற்றி வைப்பீங்க. அதன் மூலமாக ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான நல்ல பாக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம். இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்க குடும்பத்துல புதிய வரவுகள், ஒரு குழந்தை வந்து வரப்போகுதுங்க. அது உங்க குறித்த நல்ல தகவல் இன்னைக்கு வந்து சேரலாம். அதனால ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்க சொந்த பந்தங்கள், ரிலேட்டிவ் யாராக இருந்தாலும் சரிங்க, தொலைதூர உறவினர்களாக இருந்தாலும் கூட சரி, அவர்கள் கூட பரம்பரை பகைதாக இருக்கு அப்படின்னா, கருத்து வேறுபாடுகள் ரொம்ப நாளா இருக்கு அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. மனஸ்தாபங்கள், சொந்த பந்தங்கள் கூட உங்களுக்கு இன்னைக்கு குறையக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க பேச்சு திறமை சூப்பராக இருக்கும். எனவே பேசி பேசி அந்த காரியங்களை சாதித்துக்கிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி பேச்சு திறமையை நீங்கள் பயன்படுத்தி உங்களால் வந்து நிறைய காரியங்களை வந்து சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். அதனால நீங்க வந்து முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நீங்க பேசலாங்க. உங்களுக்கான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு உகந்த ஒரு நாள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் சாமர்த்தியமாக பேசுவீங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்ல சூழலை உங்களுக்கு உருவாக்கி தரும். மாலை நேரத்துல உங்களுடைய பிளான்ல சின்ன சின்ன சேஞ்சஸ் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதை நீங்க தாராளமாக செய்து கொள்ளலாம். ஏன்னா அப்பப்போ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறுதல் செய்து கொள்வது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். ஏதாவது சந்தேகமான நிதி திட்டங்கள் இருக்கு அப்படின்னா வியாபாரிகள் சந்தேகமான சில விஷயங்கள்ல பணத்தை போடாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. முதலீடு செய்யும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல இன்றைய தினம் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் இருக்குங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை துணையானவர் அல்லது உங்க காதலரானவர் கொஞ்சம் உங்ககிட்ட கடுமையாக வார்த்தைகளை பயன்படுத்துவாருங்க. அதனால கொஞ்சம் நீங்க மனசை சஞ்சலத்தோட தான் இருப்பீங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கான நேரம் விரைவிலேயே திரும்ப வந்துருங்க. அதனால நீங்க இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக காதல் வாழ்க்கையில இருக்கணுங்க. சில தொலைபேசி வழி தகவல் மூலமாக சில தொலைதூர பயணங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அந்த மாதிரி பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் தாராளமாக நீங்க மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுடைய ஆளுமை திறனை வந்து நீங்க வித்தியாசமாக முறையில் மேம்படுத்திக் கொள்ள முடியும். அதற்காக தனியாக கொஞ்சம் நேரத்தை நீங்க ஒதுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனா இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் காரணமாக உங்களால் முடிந்த அளவுக்கு தனிமையில வந்து நேரத்தை ஒதுக்க முடியாமல் திருப்தி இல்லாமல் போகலாங்க. அதனால திட்டமிட்டு செயலாற்றுங்கள். அவ்வப்போது தேவைப்பட்ட சேஞ்சஸும் நீங்க பண்ணிக்கலாம். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுடைய திருமண வாழ்க்கையில சில பின் விளைவுகள், ஏற்கனவே செய்த காரியங்களுடைய தாக்கம் இப்பொழுது உங்களுக்கு வந்து சேரலாம். அதனுடைய தாக்கத்தை இன்றைய தினம் நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால நீங்க கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இல்லற வாழ்க்கையில் இன்றைய தினம் கூடுதல் நிதானம், பொறுமை தேவை. உங்க பேச்சு திறமையை பயன்படுத்தி உங்களுக்கான சாதகமான சூழ்நிலை உருவாக்கி கொள்வதற்கு நீங்க முயற்சிகள் மேற்கொள்ளலாம். இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக மகிழ்ச்சியாக மாறுங்க. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் நீங்க உங்க பக்கம் ஈர்க்க முடியுங்க. உங்களுக்கு ஆதரவே தராத சக ஊழியர்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். அந்த மாதிரி நல்ல சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. அலுவலக பணிகளை உங்களை வந்து மற்றவங்க வந்து யாரும் உதாசீனப்படுத்திட்டு இருந்தாங்கன்னா அந்த மாதிரி நபர்கள்லாம் நீங்க இன்னைக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எளிதில் உங்க பக்கம் வந்துருவாங்க. உங்களை வந்து ஈர்க்கக்கூடிய வசீகர சக்தியை வந்து நீங்க இன்றைய தினம் இயல்பாக கிடைக்க பெறுவீங்க. உங்க பேச்சு திறமை மற்றும் சில செயல்பாடுகள் மூலமாக நீங்க மற்றவங்களை எளிதில் கவரக்கூடிய ஒரு நாள்ங்க. அலுவலக பணியில் அது சிறப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இன்றைய தினம் உற்சாகமான ஒரு நாள்ங்க. திருமணமானவர்களும் ஆஹ் காதல் புரியக்கூடிய நண்பர்கள் மட்டும் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருங்க. மற்றபடி இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் வந்து சேரும். எனக்கு தெரிந்து இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமாக என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சாண்டல் கலரை பயன்படுத்தலாங்க. அல்லது நம்பர் சிக்ஸ் வந்து இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ரெண்டுமே கூட பயன்படுத்திக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி அன்பர்களை யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு சின்ன சின்ன சேஞ்சஸ் தேவைப்படுங்க. உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்கள் பிளானை வந்து மாற்றிக்கிட்டு சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து சில மாற்றங்களை வந்து உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் செய்து கொண்டு இன்றைய தினம் பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. அந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் தாராளமாக செய்யலாம். நல்ல முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வெற்றிகளை பெற்றுத்தரும். ஏன்னா இப்போ உங்களுக்கு சரியான டைம் வந்திருக்குங்க. மற்ற நாள் முயற்சிகள் நீங்கள் எவ்வளோ செய்தாலும் அதற்குண்டான அங்கீகாரமும் முன்னேற்றமும் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அது உங்களுக்கு அப்படி இருக்காது. இன்னைக்கு சிறப்பாக இருக்கிறது. எனவே நீங்கள் நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கான உயர்வான பாதை உருவாகும் முன்னேற்றகரமான ஒரு நாள். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் பிளான் பண்ணபடி உங்கள் காரியங்களை முடிக்க முடியும். எனவே ஜஸ்ட் நீங்கள் பிளான் பண்ணுங்க, எக்ஸிக்யூட் பண்ண முயற்சிகள் பண்ணுங்க, டக்குன்னு உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையும். எனவே உங்கள் பிளான் படி எல்லாமே சக்ஸஸாக மாறும். சில பேர் இந்த வீட்டை அல்லது அலுவலக பணியில் இடம் மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்களை மனதில் வைத்திருந்தீங்கன்னா அந்த மாதிரி ஐடியாக்களை இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க குடும்பத்துக்கு உங்க வீட்டுக்கு என்னென்ன தேவை அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுட்டு அதில் நிறைவேற்ற வைக்கிறதுனால உங்களுக்கு நல்ல குடும்ப வாழ்க்கையில நல்ல மகிழ்ச்சியை வந்து அனுபவிக்க முடியும். குடும்ப உறுப்பினர்களோட நல்ல ஒரு இணக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக இருக்குங்க. மேலும் உங்க சொந்தக்காரங்க மூலமாக ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருக்கு, பரம்பரை பகையாக இருக்கக்கூடிய பகைகள் கூட இப்பொழுது நீங்கள் கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தி கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். உறவினர்கள் மூலமாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள்லாம் குறையக்கூடிய ஒரு நாள்ங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இருக்குங்க. எல்லா போட்டிகளும் நீங்க திறம்பட ஃபேஸ் பண்ணி உங்க உங்களது சாதுரியமான பேச்சு திறமையை பயன்படுத்தி நீங்க வெற்றிகரமாக உங்க காரியங்களை முடிக்க முடியும். ஸோ பேச்சு திறமை இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் கைகூடும். அந்த திறமையை பயன்படுத்துங்கள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் அது எங்களுக்கு ரொம்ப அவசியங்க. அது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது தனித்துவமான ராசி பலன்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்க முடியும். இல்லைங்க, நான் எங்கள் குடும்ப உறுப்பினரோட ராசி பலன்களையும் பார்க்கணும், அது எப்படி பார்க்கறது, அல்லது என்னுடைய நண்பர்கள் ரிலேட்டிவுடைய ராசி பலன்களையும் நான் பார்க்கணுங்க, அது எப்படி பார்க்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமது பேக்கப் சேனல் ஒன்று இருக்குங்க, ஜெயசூர்யா ராசிபலன் சேனல்னு சொல்லிட்டு. அந்த சேனலில் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான வீடியோ வந்து ஒரே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல வந்து அதனுடைய லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஐ பட்டன் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ முடியும் போது எண்டு கார்டில் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேலும் உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் எந்த ராசி வேணுமோ அதை டக்கு நீங்கள் அணுகுவதற்கு ஏதுவாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் சாப்டர் கொடுத்துருக்காங்க. சாப்டர்னா என்னன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பேர் இருக்கும். அந்தந்த ராசிக்கு நேராக அந்த ராசி பலன் எப்போ ஆரம்பிக்க போகுது அந்த டைம் இருக்கும். ஸோ அந்த டைம் கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக நீங்கள் எந்த ராசியை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த ராசிக்கு நீங்கள் போயிட்டு அந்த பலன்களை உடனடியாக தெரிந்து கொள்ள முடியும். ஸோ அதனால் உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகாது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை நாளை தின rasi palangal நமது கடகராசி என்பர்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் மறக்காம நம்ம பேக்கப் சேனல் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவில் நான் நிறைவு செய்து விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.